போராளிகள் என்ற விஷயம் எனக்கு தெரியும், தளபதி என்ற விஷயம் தெரியும்.
பிரபாகரனை சந்திக்க விருந்தினர் கொட்டலுக்குள் காத்திருந்த seeman, தலைவரின் இயேசு அணி மெய் பாதுகாவலர் வெளியிட்ட பல பரபரப்பு உண்மைகள், கண் கண்ட சாட்சியம். மஹிந்தவுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் நாட்டில் கலவரம் தோற்றம் பெறும், முன்னாள் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் தெரிவிப்பு. மாவை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் mahinda குடும்பத்தில் இருந்து வந்த செய்தி. யாழில் ஆலயம் ஒன்றில் பரபரப்பு, ஆண்டவர் கால்களில் இருந்து வடிந்த நீர் பார்க்க குவிந்த மக்கள். இந்திய மீனவர்கள் மீது ஸ்ரீலங்கா கடற்படையினர் துப்பாக்கிச் சூடு, நடந்தது என்ன? இருவர் ஆபத்தில். இந்த ஆண்டு 2.5 மில்லியன் சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கிறேன், ஜனாதிபதி திட்டவட்டம். நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, துறைமுகத்துக்கு வரும் வாகனங்கள் தாங்கிய கப்பல்கள் ஆரம்பமானது இறக்குமதி. திடீர் விருந்துக்கு அழைத்த mahinda மீள இணைய அழைப்பு, தந்தையின் கருத்தை ஏற்க மறுத்த நாமல் ராஜபக்ஷ. நேற்று முன்தினம் இரவு நடந்த சம்பவம். மாவை சேனாதிராஜாவை பார்வையிட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், திடீர் உடல்நலக் குறைவுக்கு காரணம் என்ன? தமிழர் பிரதேசத்தில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் சட்டவிரோத செயல், சுற்றி வளைத்து பிடித்த காவல்துறையினர், இருவர் தப்பியோட்டம். இராணுவத்தினரின் உதவிகளை மீறி ஆபத்தான பயணங்களை மேற்கொள்ளும் கிரான் மக்கள், தொடர்கின்ற தமிழர் பகுதி இயற்கை அவலங்கள். seeman பன்னி சென்ற போது தலைவர் prabakaran அவர்கள் சீமானுக்கு நேரடியாக ஆயுத பயிற்சி வழங்கியதாகவும் அதை தான் நேரில் கண்டதாகவும் தலைவரின் மெய் பாதுகாவலர் ஒருவர் பரபரப்பு வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார். seeman தலைவர் பிரபாகரனை சந்திக்கவே இல்லை என்றும் வெறும் 8 நிமிடங்கள் தான் சந்தித்தார் என்றும் பல்வேறு பேச்சுக்கள் தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தலைவரின் மெய் பாதுகாவலரின் சாட்சி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சீமானின் வன்னி விஜயம் தொடர்பில் இதுவரை வெளிவராத பல ரகசியங்களை சுமந்து ஒரு நிகழ்ச்சியினூடாக காணொளி வெளியாகி பரபரப்பையும் பிரமிப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிற போது தலைவர் ஒரு நாற்காலியை போட்டு உட்கார்ந்துருவார். நடந்து வந்து டக்குன்னு என் கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போயிடுவார். கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு பதுங்கு குழி பங்கு அதுக்குள்ளே போகும்போது நான் எங்கள் அண்ணன்ட்ட சொல்கிறேன்,
ஒரு ஆள் இருக்கிறார். எனக்கு பார்த்தோன்னே இவற்றை முகத்தை ஒரு பழக்கமான முகமாக இருக்குது. ஆனால் அவர் போராளிகள் என்ற விஷயம் எனக்கு தெரியும், தளபதி என்ற விஷயம் தெரியும், ஒரு திரைத்துறை சம்மந்தப்பட்ட ஒரு ஆளுன்னு சொல்லி அடையாளம் கண்டுட்டு அண்ணன் தான் போய் வழியால் போய் பிரத்தியமாக பாதுகாப்பாக ஒழுங்கமைக்கப்பட்ட இடங்களில் தான் போய் அண்ணனை சந்திச்சுட்டு வரவர். முகாமுக்குள்ள யாரையும் கொண்டு வரல, முக்கியமான தளபதிகள் மட்டும்தான் முகாமுக்கு சந்திப்புக்கு வருவினோம். அப்போ இவர் ஒரு வித்தியாசமான ஒரு ஆளாக இருக்கிறார். அப்போ நான் ஐடென்டி பண்ணிட்டேன்னு ஒரு படங்கள் அங்கே பார்த்த மாதிரி இருக்கு. அப்போ நான் உடனே கிச்சனுக்குள்ளே சமையல் அறைக்குள்ளே போன உடனே போயிட்டு அதில் நிற்கிறாங்கள்ட்ட கேட்குறேன், அதுக்குள்ளே ஒரு ஆள் வட்டக்கோட்டியில் ஒரு ஆள் இருக்கிறார் கேட்டு இன்றைக்கு சந்திப்பே அவருக்கு அதாண்ட ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது தான். அப்போ தான் அவர்கிட்ட பேர் எனக்கு பாதுகாப்பு அதிகாரி வந்து அவர்கிட்ட பேரை வந்து எனக்கு அறிமுகப்படுத்துகிறார், இவர் தான் seeman, இயக்குனர் seeman என்று. அதுக்கு பிறகு அந்த சந்திப்பு வந்து அன்னையோட அந்த சந்திப்பு ஒரு இரவு 11 மணி 11:30 அந்த சந்திப்பு நடக்குது.
முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் பாதுகாப்பு நாட்டுக்கு முக்கியமானது. அவருக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் இந்த நாட்டில் மீண்டும் கலவரம் தோற்றம் பெறும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஒன்றிணைந்து போட்டியிடுவது தொடர்பில் அனைவருடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் எதிர்வரும் வியாழக்கிழமை பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம் என முன்னாள் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவுடன் நேற்றைய தினம் இரவு கொழும்பில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே மேற்கண்டவாறு அவர் தெரிவித்தார். தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதை தொடர்ந்து மிகுந்த கவலை அடைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். அத்துடன் அவர் விரைவாகவும் முழுமையாகவும் குணமடைய மனதார பிரார்த்திக்கின்றேன் என அவர் குறிப்பிட்டார். சமூக வலைதளம் ஒன்றில் பதிவிட்டதன் மூலமாக குறித்த விடயத்தை அவர் தெரிவித்துள்ளார். வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் காணப்படும் ஆண்டவரின் சிலுவையில் இருந்து நேற்றைய நாளில் நீர் கசிந்துள்ளது. 3 மணித்தியாலங்களுக்கு மேலாக ஆண்டவரின் சிலுவையின் விரல் பகுதியிலிருந்து நீர் கசிந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் பல்வேறு இடங்களில் இருந்து வருகை தந்த மக்கள் ஆண்டவரின் காலில் இருந்து வடிந்தோடிய நீரை எடுத்துச் சென்றனர். சகோதர மதத்தினர் மற்றும் இராணுவத்தினர், போலீசார், பொதுமக்கள் என பலரும் இந்த காட்சியை பார்வையிட்டதோடு புகைப்படங்களையும் எடுத்துச் சென்றனர். சம்பவம் தொடர்பில் ஆலய பங்கு தந்தையால் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே மேலதிக தகவல்களை வெளியிட முடியும் என கப்பலேந்தி மாத ஆலய நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பில் நேற்று முன்தினம் அதிகாலை அத்துமீறி நுழைந்து இந்திய மீனவர்கள் இருவர் இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்தனர். காயமுற்ற இருவரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். பருத்தித்துறை கடற்பரப்பில் 13 இந்திய மீனவர்களோடு படகொன்று அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தது. இந்திய மீனவர்களின் படகில் ஏறி அவர்களை கைது செய்ய கடற்படை வீரர் முயற்சித்தார். இதன்பொழுது கடற்படை வீரரை ஏற்றிக்கொண்டு மீனவர்களின் படகு தப்பிச் செல்ல முற்பட்டது. இதை அறிந்து ரோந்து படகில் சென்ற இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் மீனவர்கள் இருவர் காயமடைந்தனர். கைதான மீனவர்களை கடற்றொழில் நீரியல் வள திணைக்களம் பொறுப்பேற்க மறுத்துள்ள நிலையில் பருத்தித்துறை போலீசாரிடம் இந்திய மீனவர்கள் ஒப்படைக்கப்பட்டனர். காயமடைந்த இந்திய மீனவர்களை யாழ்ப்பாண இந்திய துணை தூதுவர் சாய்முரளி பார்வையிட்டுள்ளதோடு அவர்களை நாட்டுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பொருளாதார பரிமாற்ற சட்டமூலத்தை திருத்தங்களுடன் நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் கொழும்பில் நடைபெற்ற இலங்கை பொருளாதார உச்சி மாநாடு 2024 உரையாற்றிய போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டார். சமூகங்களை ஒருங்கிணைத்து கிராமப்புற மக்களுக்கான புதிய பொருளாதார அலகுகளை உருவாக்குவது குறித்து இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள விசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் இன்று முதல் பல வகைகளைச் சேர்ந்த வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி லொரிகள், பஸ்கள், வேன்கள் மற்றும் டபுள் கேப் வண்டிகளை இறக்குமதி செய்ய வாய்ப்புள்ளதாக அதன் செயலாளர் அஷோர ரொட்ராகோ தெரிவித்துள்ளார். அதே சமயம் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விற்பனை விலையை இன்னும் அறிவிக்க முடியாதென்றும் அவர் கூறியுள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்ய சந்தர்ப்பம் வழங்கியமைக்காக அரசாங்கத்துக்கு நன்றி கூறுவதாகவும் அவர் தெரிவித்தார். மொட்டு கட்சியிலிருந்து விலகியவர்களை மீண்டும் இணைத்து செயற்பட mahinda ராஜபக்ஷ அழைப்பு விடுத்துள்ள நிலையில் அது தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ மறுப்பு தெரிவித்தார். கடந்த திங்கட்கிழமை இரவு விஜயராம மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இரவு உணவு விருந்தொன்று நடைபெற்றது. இந்த வைபவத்தில் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவுக்கு நெருக்கமானவர்கள் மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கிய அரசியல்வாதிகள் பலருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. மொட்டு கட்சியிலிருந்து விலகி கடந்த காலங்களில் ஏனைய கட்சிகளில் இணைந்து கொண்ட சுமார் 18 அரசியல்வாதிகளும் இந்த சந்தர்ப்பத்தில் வருகை தந்தனர். இந்நிலையில் தமது கட்சியிலிருந்து விலகியோரை மீண்டும் இணைத்து செயற்பட முன்வருமாறு mahinda ராஜபக்ஷ அழைப்பு விடுத்தார். mahinda ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லம் பறிக்கப்படும் சாத்தியம் உள்ளிட்ட விடயங்கள் காரணமாக அவர் மீது அனுதாபம் கொண்டிருந்த முன்னாள் அரசியல்வாதிகள் பலரும் மஹிந்தவின் அழைப்பு குறித்து கரிசனையை வெளிப்படுத்தினர். எனினும் என்னுடைய தகப்பனார் கட்சியின் சலூன் கதவுகளை எந்த நேரமும் திறந்து வைத்திருந்தார். விரும்பியவர்கள் வெளியே போகலாம், விரும்பியவர்கள் உள்ளே வரலாம் என்ற நிலை இருந்தது. ஆனால் நான் அப்படியல்ல, வெளியே போனவர்களை மீண்டும் உள்ளே எடுப்பதில் தீவிர கண்டிப்புடன் செயற்பட உள்ளேன் என கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டார். அதனை கேட்டவுடன் மீண்டும் மொட்டு கட்சியில் இணைந்து கொள்ள உத்தேசித்துள்ள முன்னாள் அரசியல்வாதிகள் உடனடியாக தங்கள் அபிப்பிராயங்களை மாற்றிக் கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், சட்டத்தரணி காண்டிபன் வைத்தியசாலைக்கு சென்று பார்வையிட்டனர். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசரமாக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாவை சேனாதிராஜாவின் உடல்நிலை மோசமடைந்து வருவதாக யாழ் போதனா வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாவை சேனாதிராஜா தீவிர சிகிச்சை பிரிவில் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்தார். இந்நிலையில் சிடி ஸ்கேன் பரிசோதனையில் தலையில் கணிசமான அளவு இரத்தப்பெருக்கு இருப்பதை வைத்திய நிபுணர்கள் கண்டறிந்துள்ளனர். மேலும் அவருக்கு மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவின் காரணமாக ஆபத்தான நிலையில் செயற்கை சுவாச உதவியுடன் சிகிச்சையில் உள்ளதாக வைத்தியர் சத்தியமூர்த்தி குறிப்பிட்டார். கொக்கட்டிச்சோலை police பிரிவில் உள்ள மண்முனை பால பகுதியில் பாரிய கசிப்பு உற்பத்தி நிலையம் ஒன்றை நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மாலை மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் முற்றுகையிட்டதை தொடர்ந்து உற்பத்தியில் ஈடுபட்ட இருவர் தப்பியோடியுள்ளனர். 5,25,000 மில்லி லிட்டர் கசிப்பு, 22 பெரல் கொண்ட கோடா மற்றும் கசிப்பு உற்பத்தி உபகரணங்களை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மாவட்ட குற்ற விசாரணை பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை தொடர்ந்து சிரேஷ்ட police அத்தியட்சகர் ஜி லலித் லீலாரட்னமின் ஆலோசனைக்கமைய உதவி police அத்தியட்சகர் MG பண்டாரவின் வழிகாட்டலில் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு சப் இன்ஸ்பெக்டர் மதுசங்க தலைமையிலான police குழுவினர் சம்பவ தினமான நேற்று மாலை மண்முனை பாலத்துக்கு அருகில் உள்ள வாவி பகுதியை அண்டிய காட்டு பகுதியில் சூட்சமமாக இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையத்தை முற்றுகையிட்டனர். இதன்பொழுது போலீசாரை கண்டு உற்பத்தியில் ஈடுபட்ட இருவர் தப்பியோடியதைத் தொடர்ந்து அங்கிருந்து 5,25,000 மில்லி லிட்டர் கசிப்பு, 22 பெரல்கள் கொண்ட கோடா மற்றும் கசிப்பு உற்பத்தி உபகரணங்களை மீட்டு ஒப்படைத்துள்ளதாக கொக்கட்டிச்சோலை போலீசார் தெரிவித்தனர்.
கிரான் பிரதேச மக்களின் போக்குவரத்துக்காய் இராணுவத்தினர் பூரண ஒத்துழைப்புகளை வழங்கி மக்களுக்காக தொடர்ச்சியான போக்குவரத்து சேவைகளை முன்னெடுத்து வருகின்ற போதிலும் பொதுமக்களின் கவனீனத்தால் பல மரணங்கள் இடம்பெற்று வருவதாக பிரதேச செயலாளர் கே சித்திரவேல் தெரிவிக்கின்றார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் கிரான் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மக்களின் வெள்ள அனர்த்த நிலைமை தொடர்பாக அப்பகுதியால் ஆபத்தான பிரயாணம் மேற்கொள்ளும் மக்களின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பாக கள விஜயம் ஒன்றை பிரதேச செயலாளர் கே சித்திரவேல் மேற்கொண்டிருந்தார். அண்மையில் ஏற்பட்ட வெள்ள நிலைமை காரணமாக குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டதன் காரணமாக அப்பிரதேச மக்கள் கடந்த 15 நாட்களாக தங்களின் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்ற தொடர்ந்து ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.